புரட்சி தலைவி ஜெயலலிதான்னு சொன்ன உடனே என் மைண்டுக்கு வர்றது லேடிஸ் கமாண்டோ.
வீரம், இரும்பு பெண்மணி.
அந்த அம்மா ஆட்சி யாருமே எந்த குறையுமே சொல்ல முடியாதுமா.
அம்மாவை பிடிக்குன்னு சொல்றதால எங்களை அவங்க தான் எங்க உயிரே, எங்க மூச்சே அவங்க தான். அவங்கள நினைச்சாலே எங்களுக்கு அழ வருது.
எல்லாருமே சொல்லுவாங்க, அம்மா இருக்கிற ஆட்சியில வரைக்கும் இந்த மாதிரி கொள்ளை, கற்பழிப்பு இது எதுவுமே நடந்தது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க.
அவங்களோட ஆட்சிக்கு இன்னைக்கு எதுவுமே ஈடு இணையே கிடையாது.
அவ்வளோ அமைதி பூங்காவா இருந்தது தமிழகம். அம்மாக்கு நிகர் அம்மா தான். அந்த மாதிரி ஒரு ஆளுமை வந்து நம்ம எடப்பாடியார் ஐயா மட்டும்தான் அந்த ஆளுமையை கொடுக்க முடியும்.
புரட்சி தலைவி ஜெயலலிதான்னு சொன்ன உடனே என் மைண்டுக்கு வர்றது லேடிஸ் கமாண்டோ.
வீரம், இரும்பு பெண்மணி. புரட்சி தலைவின்னு சொன்னாலே அந்த வீரம், அந்த ஒரு தப்புனா அதை எதிர்த்து அந்த கர்ஜிக்கும் ஆளுமை திறமை, இரும்பு பெண்மணி, எவ்வளவு நிறையவே சொல்லலாம் அம்மாவை பத்தி.
இப்போ நடக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு இன்சிடென்ட் நடந்தாலும் அதுக்கான தீர்வு இது வரைக்கும் நான் பார்க்கல. இதுவே அம்மா பீரியட்ல இருந்தால் இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து லேடிஸ்க்கு இது மாதிரி வந்திருக்காது, மாணவிகளுக்கு வந்திருக்காது.
எங்களுக்கு அம்மா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்க அம்மா எல்லாமே செஞ்சுக்கிறாங்க.
அம்மாவை பிடிக்குன்னு சொல்றதால எங்களை அவங்க தான் எங்க உயிரே, எங்க மூச்சே அவங்க தான். அவங்கள நினைச்சாலே எங்களுக்கு அழ வந்துடும். எங்களை பெத்த அம்மா அவங்க தான், எங்களை பெத்த அம்மா அவங்க தான், வேற யாரும் இல்லை எங்களுக்கு. எங்க அம்மா கூட எங்களை விட்டு 30 வருஷம் ஆயிடுச்சு செத்து. எங்க அம்மா இப்பதான் எங்களை விட்டு போயிருக்காங்க. எங்களை விட்டு மறக்கவே முடியாது எங்களால.
ஒரு எப்படின்னா நம்ம கூட ஒரு அம்மா, நம்ம பெத்த அம்மா இல்லாத மாதிரி இருக்குமா, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் தான் இருக்கு.
அம்மாவை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி இப்போ ஒவ்வொரு இன்சிடென்ட் நடக்கிறதுலையும் நாங்கள் அம்மாவை கண்டிப்பாக ஒவ்வொரு நிகழ்வுலையும் நாங்கள் அவங்கள மிஸ் பண்ணிட்டு இருக்கிறத வருத்தப்பட்டு ரொம்ப வருத்தத்தோட தெரிவிக்கிறோம்ப்பா.
தமிழ்நாடே அவங்களோட இழப்பு பெருசாக இருக்குது. அப்போ நான் என்ன சொல்கிறது, அவங்க இருக்கிற வரைக்கும் ஆட்சி வந்து அமைதியாக இருந்தது, ஒரு பாதுகாப்பு இருந்தது, ஒரு நல்ல அரசியல் இருந்தது. உண்மையை சொல்ல போனோம்னா அவங்களோட இழப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கே பெரிய இழப்பு தான். அந்த மாதிரியான ஒரு பெண்மணி திரும்பவும் உலகத்தில் பிறந்து வரணும்னா இன்னொரு 100 வருஷம் நான் வாழணும். அதுக்கப்புறம் என் தலைமுறைக்கு அப்புறம் அந்த ஒரு பெண்மணி பார்க்கலாம்னு தோணும். ஆனால் இதுக்கப்புறம் அவங்கள மாதிரி ஒரு தேடி எடுத்தாலும் கிடைக்காது 100%.
அம்மா ஆட்சி இருந்தப்ப எதுவுமே ஒரு பிரச்சனையும் நடந்தது இல்லை. அம்மா இல்லாததுனால, அம்மா ஆட்சி இல்லாமல் இருந்ததுனால இப்போ ரொம்ப கஷ்டமா இருக்குது. 7 வயசு குழந்தைய முத கொண்டு பப்ளிக்காக ரேப் பண்ணுறது, சாவடிக்கிறது, எவ்வளோ பிரச்சனைலாம் நடக்குது.
அவங்கள மாதிரி ஒருத்தவங்க மிஸ் பண்ணது ரொம்ப மனசு ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. அவங்களாம் இருந்தாங்கன்னா இப்போ வந்து நாட்டில் பல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் நடக்குது இல்லையா, அதெல்லாமே நடக்கவே நடந்திருக்காது. எல்லாமே வந்து அவங்க இருந்திருந்தாங்கன்னா இப்போ வரைக்கும் தமிழ்நாடு தமிழ்நாடாக இருந்திருக்கும். அவங்க இல்லாதனால அந்த பயம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பயம்ன்ற ஒரு வேர்ட்ஸ் வந்து எல்லாருக்கும் தைரியம் வந்துச்சு கொஞ்சம் அதிகமாக.
அந்த அம்மாலாம் இருந்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி ரவுடிசம் சில விஷயங்கள்லாம் தப்பு தப்பாக நடக்குது பார்த்தீங்களா? இந்த பெண்களை வந்து பாலியல் வன்கொடுமை சில விஷயங்கள்லாம் எதுவுமே நடக்காது.
வசந்த கால ஆட்சின்னு சொல்லலாம், பொற்கால ஆட்சின்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ அமைதி பூங்காவா இருந்தது தமிழகம். அந்த அம்மா ஆட்சியில வந்து எங்க பார்த்தாலுமே ஒரு பசுமையா, கண்ணுக்கு குளிர்ச்சியா, எந்த ஒரு இதுவும் இல்லாம பிரச்சனையும் இல்லாம அவ்வளோ வசந்த காலமா பொற்கால ஆட்சியா இருந்தது.
அந்த அம்மா ஆட்சி யாருமே எந்த குறையுமே சொல்ல முடியுமா? அவங்க இருந்த வரைக்கும் ஊருக்கு எல்லாருக்கும் நல்லா பார்த்தாங்க, நல்லா செஞ்சாங்க. மக்கள் பெண்களுக்கு முதல்ல நல்ல ஒரு பாதுகாப்பு இருந்தது.
அவங்க ஆட்சி அதை சொல்லவே வேணாங்க. வீர பெண்மணின்னா அவங்க தாங்க, வேற யாரும் கிடையாதுங்க.
ஜெயலலிதா அம்மாவோட ஆட்சி பொற்கால ஆட்சி தான்.
அவங்களுடைய ஆட்சி மகளிருக்கு ரொம்ப பொற்கால ஆட்சி.
அம்மா இருந்தாங்கன்னா எல்லாம் பண்ணுவாங்க ஜனங்களுக்கு. இப்போ இருக்கிற ஆட்சி எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டாங்க. ஏழை ஜனங்களுக்கு தாலிக்கு தங்கம், அந்த அம்மா உணவகம் பூராமே மூடிக்கிட்டு வராங்க. இப்போ சில அம்மா உணவகங்க இன்னும் இருக்கிறது எதுவுமே பண்ணுறதில்ல. அதையும் சும்மா அங்கேயும் சாப்பாடு வாங்கி கொடுக்கறதில்ல, அங்கேயும் அங்கேயும் ஏகப்பட்ட கரெக்டாக. அதனால அம்மா இருந்தான்னு வச்சுங்களேன், அம்மா உண்மையிலேயே அம்மா இருந்தானா நிஜமாவே நான் உண்மையை சொல்கிறேன், எல்லாமே பக்காவாக பண்ணுவாங்க.
இன்னைக்கு கரண்ட்டு பில்லு பாருங்க, கரண்ட்டு பில்லு பார்த்தீங்கன்னா விலைவாசி உயர்வு. ஒரு தக்காளி வாங்கினீங்கனாலே 40 ரூபாய், திடீர்னு பார்த்தா தக்காளி 120 ரூபாயில இருக்கும். அரிசியோட விலை இன்னைக்கு 80 ரூபாய் இருக்கு அரிசியோட விலை. இபி சொத்து வரி, சொந்த வீட்டுக்காரங்களாம் வீட்டை விட்டுட்டு வேற எங்கேயாச்சும் ஓடி போயிடலாமான்ற ஒரு சூழ்நிலையில கூட இப்போ நிலவிட்டு இருக்கு. ஆனா அவங்களுக்கு வந்து அந்த பவர் அவங்க சொல்ல முடியாது. அவங்க வந்து ஒரு இமயம். அவங்கள வந்து அவங்களுக்கு என்ன சொல்லி அவங்கள எங்களை நாங்க திருப்திப்படுத்திக்கிறதுனே தெரியும். அவங்களோட ஆட்சியும் சரி, அவங்களோட திட்டங்களும் சரி, நலத்திட்டங்களும் சரி, பெண்களுக்கு அவங்களுக்கு கொடுத்த எல்லா ஃபெசிலிட்டியுமே சரி,
அம்மா இருக்கிறப்ப பெண்கள் எல்லாம் ரொம்ப தைரியமா இருந்தாங்க, ரொம்ப பாதுகாப்பா இருந்தாங்க. இப்ப வெளியில போறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பெண்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பயந்துக்குன்னு போறாங்க. அம்மா நாங்க ரொம்ப மிஸ் பண்றோம்.
அம்மாவோட ஆட்சி பொற்கால ஆட்சி தான். அதன் வழியில வந்து எடப்பாடியாரு கொடுத்த ஆட்சியும் பொற்கால ஆட்சி தான். இப்ப இருக்கிற ஆட்சி எங்களுக்கு கற்கால ஆட்சி. இந்த கற்கால ஆட்சி போய் பொற்கால ஆட்சி வரணும்ட்டு நாங்க ரொம்ப ஆசைப்படுறோம்.
அம்மாவுடைய மிக்சி, கிரைண்டரு, தாலிக்கு தங்கம். என் ரெண்டு பொம்பளை பசங்க வந்து நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்தேன். என் ரெண்டு பொம்பளை பசங்களும் அப்பா அந்த காலகட்டத்திலே 8000 ரூபா.
அதே மாதிரி இந்த அம்மா உணவுன்னு ஒன்று திறந்தாங்க பாருங்கள், லட்சக்கணக்கான பேருக்கு வந்து அது பயன்பட்டுச்சு. லட்சக்கணக்கான பேருக்கு, அதாவது இருக்கிறவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு ஒரு 5 ரூபா இருந்தால் போய் அங்கே சாப்பிட்டு போயிடலாம்ப்பா, 10 ரூபா இருந்தால் சாப்பிட்டு போயிடலாம்ப்பா, 2 ரூபா இருந்தால் கூட சாப்பிட்டு போயிடலாம்ப்பா அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய விஷயத்தை வந்து அது அது நல்லா புண்ணியப்படுச்சு எல்லாருக்குமே.
பிறந்த குழந்தைங்களுக்கு கூட அவங்க நான் என்னென்ன கொடுத்தாங்க, தொட்டில் குழந்தை திட்டம்னு சொல்லி போட்டாங்க. பிறந்த குழந்தைங்களுக்கு பிறக்கும் போதே உடனே ஒரு பெட்டி ஒன்று எடுத்தாந்து கொடுப்பாங்க. அதெல்லாம் இப்போ எங்கெங்க இருக்குது? யாருமே எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் வாழணுன்றது நாட்டில். சரி,
நான் 75% வந்து அம்மாவோட திட்டத்துல தான் வந்து நாங்கள் படித்தோம். இப்போ எனக்கு ஒரு மேரேஜ் ஆச்சு. மேரேஜ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து அம்மா ஆரம்ப காலத்தில் டிகிரி ஹோல்டருக்கே வந்து 25,000 கொடுத்தாங்க. அந்த 25,000 நான் வாங்கினேன். அதுக்கப்புறம் அம்மாவோடது பைக்கு ஸ்கூட்டி இருக்கு, அந்த திட்டம் வந்தது. அந்த திட்டம் வந்து நான் வந்து படித்து முடித்ததும் எனக்கு ஜாப் ஓரியன்டாக பார்த்தீங்கன்னா நான் அதை அப்ளை பண்ணி அதை வாங்கினேன். இன்னைக்கு சூழ்நிலை அதுக்கப்புறம் டெலிவரி டைமில் தொட்டில் குழந்தை அந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா அந்த டெலிவரியோட அமௌண்ட்டும் நான் வாங்கினேன். குழந்தை பிறந்ததுக்கான அமௌண்ட்டு அதுவும் கொடுத்தாங்க. என் அம்மாவோட திட்டம் எல்லாமே நான் அதில் பயனடைஞ்சிருக்கேன். எதுவுமே இல்லைன்னு இன்னைக்கு வந்து எந்த திட்டமே இல்லை, எல்லாமே கிடப்புல இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு பார்க்குறீங்கன்னா மாணவர்கள் வந்து லேப்டாப் கொடுத்துட்டு இருந்தாங்க, சைக்கிள் கொடுத்துட்டு இருந்தாங்க, நிறைய வந்து ஸ்காலர்ஷிப்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அது வந்து தெரியாது சில பேருக்கு. தெரிஞ்சவங்க பார்த்தீங்கன்னா இப்போ லேப்டாப்பு அப்படி இல்லவே இல்லை. அந்த அம்மாவோட லேப்டாப்புன்றதே கிடப்புல போட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே வந்து ஒரு மிகப்பெரிய மாபெரும் இயக்கம். அதை வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அதை வழிநடத்தி சென்றாரு. அதுக்கப்புறம் அந்த இயக்கத்தை வந்து ஒரு பெண்மணி தாங்கி பிடிச்சிருக்காங்கன்னா அது புரட்சி தலைவி அம்மா தான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில எடுத்துட்டு போயிருக்காங்க, இந்த கட்சியை எடுத்துட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் ஃபுல்ஃபில் பண்ண முடியும்னா அது வந்து புரட்சி தமிழர் வந்து எடப்பாடியார் தான் கண்டிப்பாக நாங்கள் சொல்லுவோம்.
அம்மாவுடைய திட்டத்தெல்லாம் எடப்பாடி ஐயா நல்லா நிறைவேற்றி நல்லா செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த சாதனையெல்லாம் அவர் பயங்கரமா பண்ணாரு. அதையும் நடக்க விடாத இவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, போயிடுச்சு. இந்த வாட்டி எப்படியாவது எடப்பாடி ஐயா வரணும் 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 வரணும், ரெட்டால ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்.
அம்மா ஆட்சியில வந்து சட்டம் ஒழுங்கு பாத்தீங்கன்னா வந்து அவ்வளோ சிறப்பா இருந்தது. பொம்பளை பசங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்திருக்க முடியும் அம்மா ஆட்சியில?
எல்லாருமே சொல்லுவாங்க, அம்மா இருக்கிற ஆட்சியில வரைக்கும் இந்த மாதிரி கொள்ளை, கற்பழிப்பு, இது அது எதுவுமே நடந்தது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க.
எல்லாமே நல்லா இருந்ததுங்க. நைட்டு 1 மணிக்கு கூட போகலாம், காலையில வரைக்கும் அங்கேயே இருந்துட்டு கூட வரலாம் ரோட்லயே. யாரும் எங்களை எதுவும் செய்யல, எந்த பிரச்சனையும் இல்லை.
இப்ப இருக்கிற ஆட்சியில வந்து குழந்தைங்களும் பயமா இருக்கு, நம்பி எங்கேயுமே விட்டுட்டு போக முடியல. பாலியல் வன்கொடுமை தலைவிரிச்சு ஆடுது.
தப்பு பண்ணானாக்கா அடிச்சு அதை கையோட அந்த வேலையை முடிச்சு விட்டுறணும். அதை விட்டு விட்டு ஜெயிலில் கொண்டு போனால் அவருக்கு பாதுகாப்பு வச்சிருந்து இப்போ கூட பறந்து பாருங்க, மயிலாடுதுறையில் வருஷம் நடந்து பார்த்தீங்களா, காலேஜ் பசங்களை இதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு. ஜெயிலில் கொண்டு போய் உட்காந்து நல்லா பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கானுங்க. இது என்னத்தை நான் சொல்கிறது?
2 மாசமே 3 மாசமே இருக்கு. ஒரு ஸ்கூல்ல ஒரு சாரு, யாரும் இல்லை, ஒரு சாரு வந்து இந்த மாதிரி ஒரு பொண்ணை வந்து ரேப் பண்ணிட்டாங்க சொல்லிட்டு இங்கே வேலை பார்க்குற அம்மா வந்து இங்கே சொல்லின்னு இருக்கிறாங்க. 3 பேர், 3 சார் சேர்ந்து 10வது படிக்கிற பசங்களை. இதெல்லாம் ரொம்ப என்ன சொல்றதுன்னு தெரியல.
இப்போ பிறந்த குழந்தை போனா கூட கெடுத்து அனுப்புறாங்க. அதுதான் வீட்டுக்கு வீடு வளர்க்குறாங்களே கஞ்சா செடியும் இதையும், அப்புறம் எங்கேருந்து அதை ஒழிக்கிறது?
பயந்து தெரியாம செய்வாங்க. இப்ப எல்லாத்துக்கும் அப்படியே துணிஞ்சு செய்யற மாதிரியே இருக்குது, பப்ளிக்கா இருக்கிற மாதிரியே இருக்கு.
நல்லா தான் இருந்தது சார். ஜெயலலிதா அம்மா இருந்தபோது வந்து சட்டம் ஒழுங்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருந்தது. யாரும் வந்து எந்த தப்பும் பண்ணாமல் கரெக்டாக இருந்து எல்லாமே வந்து ஒரு பயத்தால் எல்லாமே வந்து மேலேருந்து கீழே டீம் வரைக்கும் எல்லாமே பக்கா பர்ஃபெக்டாக இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அந்த பயம் கிடையாது மக்களுக்கு. அந்த பெரிய பெரிய டீம்லாம் இருக்குல்ல, சில ரவுடிசம் குரூப்லாம், அவங்களுக்குலாம் அந்த பயம்லாம் கிடையாது. அதனால இப்போ அந்த அளவுக்கு இப்போ எனக்கு தெரிஞ்சு அது இல்லை. அந்த அம்மா இருந்த ஆட்சி மாதிரி இப்போ கிடையாது.
அம்மா இருக்கிறப்ப பெண்கள் எல்லாம் ரொம்ப தைரியமா இருந்தாங்க, ரொம்ப பாதுகாப்பா இருந்தாங்க. இப்ப வெளியில போறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பெண்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பயந்துக்குன்னு போறாங்க. அம்மா நாங்க ரொம்ப மிஸ் பண்றோம். அவங்களுடைய ஆட்சி மகளிருக்கு ரொம்ப பொற்கால ஆட்சி.